ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து ஐந்தாம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். இறக்கும் சமயம் இறைவனை பற்றி எண்ணுவதால் ஏற்படும் நன்மை, அதுதான் பார்த்துட்டு இருக்கோம். அங்கம் விட்டு அவை ஐந்தும் அகற்றி ஆவி மூக்கினில் சோதித்த பின்னை சங்கம் விட்டவர் கையை மறித்து பையவே தலை சாய்ப்பதன் முன்னம் வங்கம் விட்டு உலவும் கடற்பள்ளி மாயனை மதுசூதனை மார்பில் தங்க விட்டு வைத்து ஆவதோர் கருமம் சாதிப்பார்க்கு என்றும் சாதிக்கலாமே. அங்கம் விட்டு அவை ஐந்தும் அகற்றி ஆவி மூக்கினில் சோதித்த பின்னை சங்கம் விட்டவர் கையை மறித்து பையவே தலை சாய்ப்பதன் முன்னம் வங்கம் விட்டு உலவும் கடற்பள்ளி மாயனை மதுசூதனை மார்பில் தங்க வைத்து தங்க விட்டு வைத்து ஆவதோர் கருமம் சாதிப்பார்க்கு சாதிக்கலாமே. அங்கமிட்டு அவை ஐந்தும் அகற்றி, ஐந்து அகற்றி, ஐந்து அப்படிங்கிறது பஞ்ச பிராணங்கள். இந்த பிலீவ் நம்ம சனாதன தர்மத்தில் பிலீஃப்னா உயிருங்கிறது ஐந்து பகுதி, ஒன்று ஒன்றா போகும், கடைசி பகுதி போன அப்புறம் தான் உயிர் பிரிந்தது அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி அங்கம் விட்டு இந்த உடலை விட்டு அவை ஐந்தும் அகற்றி அந்த ஐந்து பிராணங்களும் வெளிப்பட்டு வெளியே போய் ஆவி மூக்கினில் சோதித்த பின்னை, மூச்சு வருதா அப்படின்னு மூக்கு மேலே புறங்கையை வச்சு பா பார்ப்பா. அதில் சூடு இருந்ததுன்னா மூச்சு விட்டுன்னு இருக்காருன்னு அர்த்தம். ஒன்றும் ஆகலைன்னா ஆசாமி போயிட்டாருன்னு அர்த்தம். ஆவி மூக்கினில் சோதித்த பின்னை சங்கம் விட்டவர், சங்கம் விட்டவர்னா என்ன அர்த்தம்? டெஸ்ட் பண்ணி பார்க்குறார், உயிர் போயிட்டு இந்த ஆசாமியோட உயிர் மேலே நமக்கு இனிமேல் ஒரு சம்பந்தமும் இல்லைன்னு அர்த்தம். பந்தத்தை விட்டார் இந்த ஆசாமியோட உயிர் மேலே, இவரை காப்பாற்ற முடியலை அப்படின்னு அர்த்தம். இவர் உயிர் இவர் பிராணம் போயிற்றுன்னு அர்த்தம். சங்கம் விட்டவர்னு அர்த்தம். சங்கம்னா அசோசியேஷன், சேர்ந்து இருந்தார். இந்த உயிரை பற்றி நம்ம இனிமேல் பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு வந்தவர் கையை மறித்து விரலை பிசைஞ்சுன்னு இருக்கா அவன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவன் எப்படி மற்றவாள்கிட்டெல்லாம் சொல்கிறது புரிஞ்சுதா? கையை மறித்து பையவே தலை சாய்ப்பதன் முன்ன இதுவாக தலையை குனிஞ்சுட்டு வெளில போகிறான் அப்படின்னா அந்த அவரை பார்த்தாலே தெரிஞ்சுடுத்து இந்த ஆசாமி பிராணனை விட்டுவிட்டார்னு. கையை மறித்து பையவே மெதுவாக தலை சாய்ப்பதன் முன்னம் தலையை குனிஞ்சுட்டு வெளில போகிறான். இது நடக்கிறதுக்கு முன்னால் அப்படின்னு இருக்கும். புரியுதா உங்களுக்கு? அங்கம் விட்டு அவை ஐந்தும் அகற்றி ஆவி மூக்கினில் சோதித்த பின்னை சங்கம் விட்டவர் கையை மறித்து பையவே தலை சாய்ப்பதன் முன்னம் வங்கம் விட்டு உலவும் கடற்பள்ளி மாயனை, கடற்பள்ளி மாயன் கடலிலே துயில்கின்ற பெருமான் மாயன், அது லீலைகளை செய்பவன். அதில் என்ன வங்கம் விட்டு உலவும், வங்கம்னா கப்பல், விட்டு உலகம் அப்படின்னா விட்டு விட்டு உலகம், உலவும் உலாவுறது கப்பல்லாம் கடலில், அதை சொல்கிறார். வங்கம் விட்டு கடல்கள் க கப்பல்கள் உலாவும் அந்த கடற்பள்ளி மாயனைன்னு சாதாரண அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. விட்டு உலாவுன்னா விட்டு விட்டு வருது, எல்லாம் சேர்ந்து நிறைய தொகுப்பாக கப்பல்லாம் வருது அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. வங்கம்னா கப்பல் ஞாபகம் வச்சுக்கோங்க. வங்கம் விட்டு உலவும் கடற்பள்ளி மாயனை மதுசூதனை, மதுசூதனை மா மாயனை மதுசூதனை மார்பில் தங்க விட்டு வைத்து ஆவதோர் கருமம் சாதிப்பார்க்கு. அப்படிப்பட்ட கடற்பள்ளி மாயனை மதுசூதனை எப்பொழுதுமே நம்ம மனசில் வச்சுருப்போம். மார்பில் தங்க வைத்து, மார்பினா இதயத்தில் எப்பொழுதும் தங்க வைத்து விட்டு ஆவதோர் கருமம் சாதிப்பார்க்கு. என்னென்ன காரியம் செய்யணுமோ அந்தந்த காரியத்தெல்லாம் என் தன்னால் எந்த இயன்ற அளவுக்கு அழகாக செய்ய முடியுமோ அப்படி கார கர்மம் சாதிப்பார்க்கு என்றும் சாதிக்கலாமே. என்றும் சாதிக்கலாமேனா எதையும் சாதிக்கலாம், எப்பொழுதும் சாதிக்கலாம். அவன் நினைக்கிறதெல்லாம் நடைபேர் நிறைவேறும்னு அர்த்தம். புரிஞ்சுங்களா? இந்த பைய வேதலை சாய்ப்பதன் முன்னம், அதுக்கு முன்னாடி இப்படி பண்ணுறவாருக்கு மார்பில் தங்க வைத்து விட்டு அவதோர் கர்மம் செய்வார்க்கு எதை வேணால் சாதிக்கலாம். எதை வேணால் சாதிக்கலாம்னா என்ன அர்த்தம்? இங்கே நரக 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 அனுபவம் வேண்டாம் அப்படின்னா அவளுக்கு கிடைக்காது. ஏன்னா அவன் காரியம் சாதிப்பவர்கள். அதே மாதிரி எனக்கு சொர்க்கம் வேணும், ஆ சொர்க்கம் கிடைக்கும். பரமபதம் வேணும், பரமபதம் கிடைக்கும். அவள் என்ன நினைக்கிறாளோ அது நடக்கும், அதை சாதிப்பார்கள் அப்படின்னு அர்த்தம். பாசுரம் படிக்கலாமா? சங்கம் அங்கம் விட்டு அவை ஐந்து மகற்றி ஆவி மூக்கினில் சோதித்த பின்னை சங்கம் விட்டவர் கையை மறித்து பையவே தலை சாய்ப்பதன் முன்னம் வங்கம் விட்டு உலவும் கடற்பள்ளி மாயனை மதுசூதனை மார்பில் தங்க விட்டு வைத்து ஆவதோர் கருமம் சாதிப்பார்க்கு என்றும் சாதிக்கலாமே. அவதோர் கருமம் நடத்தப்பட வேண்டிய காரியங்களை செய்வார்களுக்கு சாதிப்பார், செய் திறம்பட செய்து முடிப்பார்களுக்கு. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.